Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான தேங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன மிக்சி ஜாரில் மிக்சி ஜாரில் ஒரு சில தேங்காய் பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அஞ்சாறு பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு பொரிகடலை சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து பொரிகடலை சொல்லுவோம், சில பேர் வந்து பொட்டுக்கடலை சொல்கிறாங்க. காரத்துக்கு வந்து அஞ்சாறு ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா துவையல் வந்து நல்லா மணமாக இருக்கும் சாப்பிடும்போது. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. மையாக அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து, அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சாலுமே அது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. சூப்பரான டேஸ்டியான தேங்காய் துவையல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து சுட சுட சாதத்துக்கு, அப்புறம் பழைய சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, அதுக்கப்புறம் சாம்பார் சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதத்தில் வந்து இது வந்து பழைய சாதம் தான், சுடுசோறு கிடையாது. அந்த பழைய சாதத்தில் அந்த துவையலை அதில் சேர்த்து நல்லா அந்த சாப்பாட்டை அந்த துவையலை நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது, அப்போ சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you. Bye.